என்ன போட்டிருக்காரு?
ஆமாம்,
ஆமான்னு போட்டிருக்காரு.
சரி சரி. தெரிஞ்ச அவரை கூட இருக்கலாம்.
ம், இருக்கும் உங்களுக்கு பேச்செல்லாம் தெரியுமா இருக்கும்.
ம், பேசினா தெரியும்.
ம்.
ரெண்டு ஒன்றாகி போய் ஒருத்தர் தான் இருக்கிறாங்க.
ம்.
ஆஃப் பண்ணிட்டாங்களா? வாட்ச் வந்திருக்க மாட்டாங்க.
இருட்டா ஆஃப் பண்ணுவோம் கொஞ்ச நேரம். 5 நிமிஷம் இரு. அரை மணி நேரம் ஆச்சு.
போட்டிருக்காரு.
இப்போத்தான்.
இப்போத்தான் வண்டி எடுத்தேன்.
ம்.
1 இயர், ஒரு வருஷம் ஆச்சு.
இப்போ தான்.
வண்டி எடுத்து ஒரு வருஷம் ஆச்சா?
ஓ, சரி சரி, ஒரு வருஷம் ஆச்சா?
சரி சரி. ம்.
ம்.
ரொம்ப நன்றி. நல்லபடியாக உங்கள் வண்டி நல்லா வாடகை வரட்டும்.
யாருக்கு தர போகிறாங்க?
ம்.
யாருக்கு பயா?
நல்லா முன்னேறுங்கள். என்ன போட்டுருக்கு? 1 இயர்ஸ்ன்னு போட்டிருக்காரா?
ம், வண்டி எடுத்து ஒரு வருஷம் ஆச்சு.
கொடுத்தாச்சுமா.
யார் வெளியே போகிறதுன்னு சொல்லலை, நான் அடுத்ததான் சொல்லுவாங்க.
சொல்லுவாங்களோ மாட்டாங்களோ?
சொல்லுவாங்க. அப்படியே இதில் போட்டாங்கல்ல விளம்பரத்தில்.
அப்படியே சொல்லி கையோட கூட்டிட்டு வந்துடுவாங்க.
ம். என்ன போட்டிருக்காரு?
காலேஜ்.
காலேஜ் படிச்சுட்டு
ம்.
வண்டி ஓட்டுறாங்க.
காலேஜ் படிச்சுட்டு என்ன பண்ணுறீங்க?
காலேஜ் படிச்சுட்டு வண்டி ஓட்டுறீங்க? படிச்சுட்டே வண்டி ஓட்டுறீங்களா? படித்து முடிச்சிட்டீங்களா? 5 காட்டுதான்.
ம்,
ஓ, ஹாய்ங்க, வணக்கம். எல்லாரும் ஒரு லைக் பண்ணுங்க.
வெளியே போயிட்டாங்க.
என்ன?
என்ன?
அப்புறம்
அப்புறம் ட்ரிப் பண்ணலாம். என்னது?
அப்புறம் ட்ரீட் பண்ணலாம். வெளியே போகிறாங்களாம்மா?
ட்ரிப் பண்ணலாம்.
முடிச்சிட்டேன், முடிச்சிட்டாங்களாம்.
முடிச்சுட்டு வண்டி ஓட்டுறீங்களா?
ம்.
சரி சரி. நல்லா வண்டி வாடகைலாம் நல்லா வருதுங்களா?
சரத்குமார், எங்கள் வீடியோ பார்க்குறீங்களா? ம்.
நோண்டிட்டு.
போட்டானா போட்டானா? ஆ.
அதாடு.
ஐயோ ஆண்டவனே.
எதுக்கு கையில எடுத்துருக்காங்க கொய் அது?
ம்.
எடுத்தா ஆடு.
என்ன பண்ணுறாங்க பார்க்குறாரா?
இதுல வந்து கழட்டி. ம்.
ம்.
சந்தோஷமா
ஆ சரி, ஓகே, பாருங்க.
ஆமா.
வாங்க.
இல்ல.
என்ன இல்லைன்னு போட்டிருக்காங்க.
ம். ஆமா இல்ல.
உண்மையை சொல்லிட்டாரு. உண்மையை சொன்னதுக்கு நன்றி. ஆமா. நீங்க பாருங்க, எங்க வீடியோ பாருங்க.
இனிமேல் பார்க்கணும்.
ஆமா.
ஏன்னா ஒரே ஊருக்காரங்களாயிட்டோம்ல.
அப்படியா?
அதனால
சொல்லவே இல்லை. ம்.
அதனால வீடியோ பார்க்கணும், லைக் பண்ணணும்.
ம். பார்க்கணும். லைக் பண்ணணும். ம்.
சரியா? ஓகேவா? இன்னும் பொருட்களாம் இருந்தா பார்க்க.
ம்.
இனிமேதான் பார்க்க ஆரம்பிக்கணும்.
பார்க்கணும். இனிமே தான் பார்க்க ஆரம்பிக்கணுமா? ம். பாருங்க.
சரி பாருங்க. ஓகே.
ஹலோ, ஹாய், வணக்கம். எல்லாத்துக்கும் இரவு வணக்கம்.
பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம்.
அது சப்ஸ்கிரைப்
இது கரெக்டாக தான் நான் சொல்லிட்டேன். கம்முன்னு இரு.
சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப்.
சரி சார், சரி சார், சரி.
ம் ம்.
கூல்.
எப்படி வேணாலும் சொல்லலாம்.
Okay
சரியா?
ம்.
okay okay
உளராமல் சொன்னால் சரி.
ம்.
ம். ஓகே, ஓகேப்பா, நன்றி.
சரி. போதுமா?
ஆமாம்மா.
ம்.
சரி, பாய். நாளைக்கு டெய்லி 10 மணிக்கு லைவ் போடுவோம். சரியா? முடிஞ்சால் வாங்க.
மீண்டும் நாளை சந்திப்போம்.
ஓகே. ம். பாய்.
பாய், வணக்கம். தர்சா வர்ஷா பாய், வணக்கம்.
எல்லாத்துக்கும் பாய், குட் நைட்.
எல்லாத்துக்கும் குட் நைட்.
6 பேர் இருக்கிறாங்கப்பா.
ம், பேச. ஹலோ, வணக்கம். தர்சா வர்ஷா வந்துட்டார் பாருங்க.
okay bye.
okay, bye சொல்லிட்டாரு.
Okay, bye. ம்.
நீங்க மேலும் மேலும் வளர என்னுடைய
நீங்கள் <laughs>
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள், நன்றி.
ரொம்ப நன்றி.
ஓகே, பிரசாந்தி எல்லாம் அதுக்கு முன்னாடி
ஆமாம். ம். இது பண்ணிப்பா.
பாய் பாய்.
பாய் பாய்ப்பா. பாய்.
ம், பாய்.
Save the highlight.